அனைவருக்கும் வணக்கம். Coffee, Tea மற்றும் சில வகை பானங்களை சூடாக சாப்பிடுவதை பலரும் விரும்புகின்றனர். சிலர்தான் நன்றாக சூடு ஆறிய பின் குடிக்கும் பழக்கம் கொண்டுள்ளனர். இது ஒரு வகையில் உடலுக்கு மிகவும் நல்லது என்றே தெரிகிறது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எடுத்துக்கொண்டால் எவருமே டீ குடிப்பதைத்தான் விரும்புகின்றனர். காலையில் டீ குடித்தால்தான் பத்திரிகையே படிக்க தோன்றும் சிலருக்கு. இன்னும் சிலருக்கு படுக்கையிலேயே டீ வந்தாக வேண்டும். பெட் டீ குடித்த பின் தான் திருப்பள்ளி எழுச்சி நடக்கும். அந்த அளவுக்கு டீ மோகம் உள்ளது. காலையில் எழுந்தாலும் சரி, மற்ற நேரங்களிலும் சூடாக ஒரு டீ குடித்தால் போதும், உடல் இன்ஜினுக்கு பெட்ரோல் போட்ட மாதிரி அப்புறம்தான் வேலையே ஓடும் என்று பலர் குறிப்பிடுவதை கேட்டிருப்பீர்கள். ஆபீஸில் வேலை செய்வோரும் தொழிற்சாலைகளில் பணியாற்றும் தொழிலாளர்களும் மணிக்கொரு தரம் டீ குடித்தால் தான் சோர்வு நீங்கியது போல் உணர்வர். தம்மா துண்டு டம்ளரில் கொடுத்தாலும் அதை குடித்தால் தான் சுறுசுறுப்பே வரும். வாய் முதல் இரைப்பை வரை உள்ள உணவு குழாய் மிகவும் மிருதுவானது. குறிப்பிட்ட அளவில்தான் அது சூட்டை தாங்கும். அதிகமானால் அதன் சுவர் அரிக்க துவங்கிவிடும். அதிகமான சூட்டுடன் டீ குடித்தால் உணவு குழாய் சுவர்கள் வெகுவாக பாதிக்கப்படுகின்றன. அதன் சுவர்கள் அரிக்கப்பட்டு திசுக்கள் பலவீனம் அடைகின்றன. இதனால் சுவர் பகுதியில் உணவு குழாய் கேன்சர் கட்டி ஏற்படும் ஆபத்து உள்ளது. மற்றவர்களை விட சில பழக்க வழக்கங்களை கடைப்பிடிப்பவர்களுக்கு கேன்சர் ஆபத்து அதிகம். பான் பராக், புகையிலை போன்றவற்றை சுவைப்பவர்களுக்கு 1.1 மடங்கு கேன்சர் வாய்ப்பு அதிகம். பீடி குடிப்போருக்கு 1.8 மடங்கு கேன்சர் ஆபத்து உள்ளது. சிகரெட் பிடிப்போருக்கு 2 மடங்கு கேன்சர் ஆபத்து உள்ளது. மது குடிப்போருக்கு கேன்சர் அபாயம் 1.8 மடங்கு. அதிக சூட்டுடன் டீ குடிப்போருக்கு கேன்சர் வரும் வாய்ப்பு இவர்களை விட 4 மடங்கு அதிகம் உள்ளது. வெயில் பருவத்தை விட குளிர்காலத்தில் குளிர் பிரதேசத்தில் உள்ளவர்கள் சூடாக டீ குடித்தால் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு அதிகமாம். சூடான பிரதேசங்களில் உள்ளவர்களுக்கு ஓரளவு பாதிப்பு வாய்ப்பு குறைவுதான் என்கிறார்கள். நன்றி.